எண்ணெயும் ரொம்பவே மிச்சம். சூப்பராக வறுத்தலாம். இப்போ பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். உள்ளே எல்லாம் மசாலா எப்படி சாந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் try பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும்.
Hi friends, Mithu Rudhu Cooking Channel நம்ம இன்னைக்கு கடல் அயிரை தான் வறுக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கடல் அயிரை நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக தான் கிடைக்கும். இன்றைக்கி நல்லா பெரிய பெரிய மீனாக கிடச்சிச்சு எங்களுக்கு. பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. இது மாதிரி இப்போ இது அரை கிலோ அளவுக்கு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை வறுக்கிறதுக்கு என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு, இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு வச்சுக்குவோம். உங்களுக்கு லைட்டாக பிசையும்போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் அதோடு சேர்த்துக்குவோம். போட்டு கொஞ்சம் நல்லா பிரட்டிக்குவோம். பாருங்கள், மீன் எல்லாமே நல்லா மசாலாலாம் உள்ளே சாடுற மாதிரி இந்த மாதிரி உள்ளே வச்சு வச்சு நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறணும். அரை மணி நேரம் கழித்து நம்ம பொரிச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி லைட்டாக இப்போ இந்த பிசைஞ்சு வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் பூ பூண்டு தட்டி போட மறந்துட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு வெள்ளைப்பூண்டு எடுத்துருக்கேன், அதை அப்படியே தட்டி போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா மைய தட்டிக்குவோம். இப்போ இது அப்படியே இந்த மீனில் அப்படியே இப்போ பரட்டி விட்டுருவோம். இது அப்படியே ஒரு ஓரமாக அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும்.
இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட நமக்கு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பேன் வச்சுட்டேன். எண்ணெய் இது மீன் பொரிக்கிறதுக்கு அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை, நம்ம தோசைக்கல் மாதிரி தான். ஒரு லைட்டாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பெசரி வச்சுருக்க ஒவ்வொரு ஐர மீனையாக எடுத்து நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். நல்லா பெரிய ஐரை. இது கூட பொரிக்கும்போது நல்லா கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா வாசமாக இருக்கும் அதுக்காண்டி. நம்ம இந்த மாதிரி பேனில் இருக்கும்போது இப்படி லைட்டாக அப்படி ரொட்டேட் பண்ணி விட்டாவே அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடும் நல்லா. அப்போ நமக்கு உடையாமல் வரும் மீன். லைட்டாக திரும்ப அது மட்டும் திருப்பி விடுவோம். எண்ணெயும் ரொம்ப செலவாகாது, கம்மியிலே வறுத்து எடுத்துடலாம். நம்ம அதிகமாக ஊற்றி வறுத்து எடுக்கணுன்றது இல்லை. இப்போ மீன் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இந்த பக்கம் உதிராம. இப்போ பாருங்கள், நம்மளுடைய மசாலா ஒன்று கூட கொஞ்சம் கூட ஒட்டாமல் உதிராமல் சூப்பராக மீன்லாம் உடையாமல் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு.
பாருங்க.
எண்ணெயும் ரொம்பவே மிச்சம். சூப்பராக வறுத்துட்டா. இப்போ பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். உள்ளே எல்லாம் மசாலா எப்படி சாந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்மளுடைய மீன் பொரியலுக்கு இந்த மாதிரி மசாலா செஞ்சு வறுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
மித்ரன் எப்படி இருக்கு?
மா கடல் அயிரை என்ன மாதிரி பசங்களுக்கெல்லாம் முள்ளு நடுவில் மட்டும் முள்ளு இருக்குது, ஆனால் மற்ற எல்லா இடத்துலையும் முள்ளு இல்லை. என்னால் சீக்கிரம் சாப்பிட முடியுது. இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Mithu Rudhu Cooking Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணப்போ பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வரையும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாயின்ஸுக்கு வரட்டும்.